ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் உடைய Notification வந்து வந்துருந்துச்சு. இந்த Notification பொறுத்த வரைக்கும் நார்மலாக எப்பயும் வர Notification மாதிரி இல்லாமல் நிறைய புது புது விஷயங்களோட உங்களுக்கு வந்து Notification வந்திருக்கும். இதனால நிறைய பேருக்கு வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ், நிறைய டவுட்ஸ் வந்து இருந்து இருக்குது. நிறைய பேர் அதை கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே அந்த டவுட்ஸ் எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் நம்ம கிளாரிஃபை கிளாரிஃபை வந்து பண்ணிடலாம், சரிங்களா? ரைட், மெயினாக என்னென்ன டவுட் இருந்துச்சு அப்படின்னா வந்து Age limit பற்றி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து மேக்ஸிமம் அறுபது ஏஜ் வரைக்கும் இருக்க எல்லாருமே எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். டென்த்துக்கு முடிச்சு மேலே முடிச்சவங்க எல்லாருமே அந்த மாதிரி எலிஜிபிள். டென்த்து மட்டும் முடிச்சவங்களுக்கு Age limit இருக்கும். அதே மாதிரி Others இருக்கவங்களுக்கு Age limit இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தனித்தனியான போஸ்ட்டுக்கு தனித்தனி Age limit கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் Qualification வேறு வேறு போஸ்ட்டுக்கு வேறு வேறு எஜுகேஷனல் Qualification கொடுத்துருப்பாங்க. முதல்ல டென்த்து மட்டும் தான் இருக்கும். இப்போ வந்து டிகிரி, அதில் ஸ்பெஷல் Qualification அந்த மாதிரிலாம் கொடுப்பா பார்த்துருப்பீங்க. ஸோ அது யார் எதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி, ஸோ யாருக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறது தெளிவாக இல்லாமல் நிறைய தனித்தனியான போஸ்ட்டை பற்றி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஓவராலாக நீங்கள் எந்த எவ்வளோ போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் ஆவீங்க அப்படிங்கிறது இந்த மாதிரி ஓவராலாக ஒரு தெளிவான புரிதல் இந்த ஒரு Notification நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த ஃபிசிக்கல் Qualification கொடுத்துருக்காங்க சார், அது வந்து எப்படி சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றியும் வந்து நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வேகன்சி வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க, எப்படி நம்ம பிரித்து ஒரு ஓவர்வியூவாக எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து போஸ்டிங் வைஸாகவும் சரி, இல்லை Qualification வைஸாகவும் வைஸ் வைஸாகவும் சரி ஃபஸ்ட்டு பார்த்தலாம். அதுக்கப்புறம் டீப்பாக வந்து நம்ம உள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கொடுத்துருக்க வேகன்சி வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு ஒரு நாலு டைப்பாக போஸ்ட்டு தான் இருக்கும். விஏஓ, ஜேஏ இருக்கும், அதுக்கு எல்லாருமே எலிஜிபிள். ஸ்டெனோ இருக்கும், அதுக்கு ஸ்டெனோ முடிச்சவங்க. டைப்பிஸ்ட் இருக்கும், அதுக்கு டைப்பிங் முடிச்சவங்க எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் விஏஓ இருக்குது, அதுக்கு நூற்றி எட்டு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜேஏ அண்டு Others வந்து இருக்குது. ஸோ அதாவது பில் கலெக்டரில் பில் கலெக்டர் அந்த மாதிரி ஃபீல்டு அந்த மாதிரி ஃபீல்டு அசிஸ்டன்ட் இருக்காது, பில் கலெக்டர் மட்டும் இருக்கும். ஜேஏ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு வேகன்சி வந்து இருக்குது. டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு வேகன்சி இருக்குது. ஸ்டெனோக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. இது இல்லாமல் இப்போ புதுசாக ஆட் பண்ணப்பட்டது தான் வந்து இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படிங்கிற போஸ்டிங்கு. ஸோ இதுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு வேகன்சி வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த இது இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து புதுசாக ஆட் பண்ணப்பட்டது. அதே மாதிரி இந்த ஜேஏல அந்த Others வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்டிங் வந்து இதுக்கு முன்னாடி இல்லாத போஸ்டிங் எல்லாமே நிறைய வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆட் பண்ணப்பட்ட போஸ்டிங்னால என்னென்னா நார்மலான இப்போ பேசிக்கான Qualification டென்த்துன்னு இல்லாமல் ஒவ்வொன்றுத்துக்கு ஏற்ற மாதிரியும் டுவெல்த்து Qualification, டிகிரி Qualification, அது இல்லாமல் சில சில ஸ்பெஷல் Qualification அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த ஃபாரஸ்ட் கார்டுக்கும் அதே மாதிரி தான் ஸ்பெஷல் Qualification டுவெல்த்தில் வந்து இந்த குறிப்பிட்ட சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்திருக்கு. அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த டைப்பில் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். விஏஓ, ஜேஏ, ஜேஏ இல்லாமல் மற்ற போஸ்ட்டு, அது இல்லாமல் typist, steno typist, forest guard அந்த வாட்சர், சரிங்களா? இந்த ஒரு டைப் ஆஃப் போஸ்ட் இருக்குங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கான Qualification பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சவங்க எழுதுகிற மாதிரி சில போஸ்ட் வந்து இருக்குது, டுவெல்த்து முடிச்சவங்க எழுதுகிற மாதிரி இருக்குது, டிகிரி முடிச்சவங்க எழுதுகிற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் சில ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷனோடையும் இருக்குது, சரிங்களா? டென்த்து மட்டுமே நான் முடிச்சிருக்கேன், நான் எவ்வளோ போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் ஆவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐயாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஒம்பது போஸ்டிங் வந்து இருக்குது. இதில் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு வந்து அடங்கும். ஸோ இவ்வளோ போஸ்ட்டு டென்த்து மட்டுமே நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஸோ இதில் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஸ்டெனோவுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பன்னிரெண்டு டைப்பிங்க்கும் ஸ்டெனோவுக்கு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு போஸ்டிங்கும் வந்து இந்த டென்த்துக்குள்ளேயே வந்து உங்களுக்கு வந்து வருது, சரிங்களா? ரைட். மீதி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சிக்கு மேலே வந்து எல்லாருமே காமனாக எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து வரும். அதுக்கு அடுத்தது டுவெல்த்து மட்டும் தான் நான் முடிச்சிருக்கேன். டுவெல்த்தில் வந்து நான் வந்து சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து நான் படிச்சிருக்கேன். அதாவது பாட்னி, ஜுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு நானூற்றி பன்னிரெண்டு வேகன்சி வந்து வருது. ஒருவேளை ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் படிக்கிறீங்க, அக்கௌண்டன்ஸ் அந்த மாதிரி படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இதுக்கு not eligible, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் டிகிரி வந்து படிச்சிருக்கீங்க டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நூற்றி எழுபத்தி மூணு வேகன்சி வந்து இருக்குது. இந்த நூற்றி எழுபத்தி மூணு வேகன்சிலையுமே எல்லாருமே எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்காது. காமனாக மேக்ஸிமம் இதுக்கு வந்து எல்லாருமே எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில ச சில இதுக்கு இருக்குது. நீங்கள் டிகிரி படித்து கூடவே கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு போஸ்டிங் வந்து இருக்குது. அதேமாதிரி டிகிரி முடிச்சு சிஓஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இருபது போஸ்டிங் இருக்குது. இந்த முப்பத்தஞ்சு போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பெஷல் Qualification இருந்தால் தான் எலிஜிபிள். மற்றபடி போஸ்டிங் எல்லாமே நீங்கள் நார்மலாக ஒரு டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலே எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ கேட்டகரியில் வரீங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் டைப்பிஸ்ட்டு ஸ்டெனோ படிச்சிருக்கீங்க, ஒரு டென்த்து தான் Qualification நீங்கள் இது எல்லாத்துலேயுமே வந்துருவீங்க. ஸோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டைப்பிஸ்ட் ஸ்டெனோ முடிக்கல, வெறும் டென்த்து குவாலிஃபிகேஷனில் வரனா இந்த வேகன்சியை கழிச்சிட்டு மீதி பார்த்து மீதி இருக்கிற வேகன்சியில் நீங்கள் வந்து வருவீங்க. இல்லை டுவெல்த்து முடிச்சிருக்கேன், அதில் சயின்ஸ் சப்ஜெக்ட்டில் வரீங்க அப்படின்னா இந்த வேகன்சி ப்ளஸ் இந்த வேகன்சி எல்லாமே சேர்த்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா இந்த வேகன்சி ப்ளஸ் இந்த வேகன்சி எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ ஒருவேளை இந்த குறிப்பிட்ட கேட்டகரியில் வரீங்கன்னா உங்களுக்கு இது வரும், இல்லைனா இது உங்களுக்கு வராது, சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு தெளிவான மொத்த வேகன்சியோட ஓவர் வியூ அப்படிங்கிறது. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா எல்லாத்துக்குமான ஒரு வேகன்சி இருக்குது. நீங்கள் எதுக்கு எந்த ஒரு ஸ்பெஷல் கேட்டகரிலாம் வரல, வெறும் டென்த்து மட்டுமே நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சி ரெண்டாயிரம் வேகன்சிக்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் கவலைப்படவே வேணாம், கட்டாயமாக உங்களுக்கான வேகன்சிங்கிறது இதுக்குள்ளே இருக்க தான் செய்யுது, சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸோ Age limit பற்றி தான் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. Age limit பொறுத்த வரைக்கும் வந்து முதல்ல பதினெட்டுங்கிறது மினிமம் ஏஜ் லிமிட்டாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து என்ன Others க்கு வந்து தேர்ட்டி டூன்னு இருக்கும். அதே மாதிரி தான் இப்பயும் மினிமம் பதினெட்டு, மேக்ஸிமம் முப்பத்தி ரெண்டு. ஸோ பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே நீங்கள் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதலாம். அதில் வந்து சில போஸ்ட்டுக்கு இருபத்தொன்னுங்கிறது மினிமம் Age limit, சரிங்களா? ஸோ எந்தெந்த போஸ்ட்னா முதல்ல விஏஓ மட்டும் இருக்கும். இப்போ இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இந்த மாதிரி ஃபாரஸ்ட் சம்மந்தமான போஸ்ட் எல்லாத்துக்குமே மினிமம் இருபத்தொரு வயசு ஆயிருந்தால் தான் நீங்கள் எலிஜிபிள். ஆனால் குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயசானாலே நீங்கள் குரூப் ஃபோர் எழுதலாம். அதுலேயுமே உங்களுக்கான போஸ்டிங் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குது, சரிங்களா? இந்த போஸ்டிங்கை தவிர மீதி இருக்கிற போஸ்டிங் எல்லாத்துக்குமே மினிமம் பதினெட்டு வயசு ஆயிருந்தாலே போதும். சில பேர் வந்து இப்போ தான் டிகிரி முடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு இருபது வயசு தான் இருக்கும். ஸோ அவங்களுமே இதுக்கு எலிஜிபிள் தான், கவலைப்படவே வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டில் தான் நிறைய கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். மேக்ஸிமம் Age limit பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா வந்துட்டு இந்த மினிமம் Qualification மேலே நீங்கள் வந்து படி படிச்சிருக்கீங்க, அதாவது டென்த்துக்கு மேலே நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு no maximum age limit. Other category general கேட்டகரியில் வராதவங்க எல்லாத்துக்குமே நோ மேக்ஸிமம் Age limit அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த லைன் வந்து கொடுத்துருக்கல. ஆனால் அது டிஎன்பிஎஸ்சினுடைய அறிவுரைகள் அந்த ஒரு ஃபார்மில் கூட நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போதைக்கு நம்ம வந்துட்டு இந்த நோ மேக்ஸிமம் Age limit வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நிறைய மேக்ஸிமம் போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சில போஸ்ட்டுக்கு நமக்கு வந்து இந்த தான் Age limit அப்படிங்கிறதும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு விஏஓக்கு வந்து என்னென்னா இந்த எஸ்சி, எஸ்சிஏ அண்டு டிஸ்ட்ரிக்டிவ் விடோ இது எல்லாத்துக்குமே இவங்க எல்லாத்துக்குமே வந்து நாற்பத்தி ரெண்டு. அதே மாதிரி மற்ற கேட்டகரிக்கும் நாற்பத்தி ரெண்டு. காமனாக விஏஓனாலே மேக்ஸிமம் Age limit வந்து நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸோ இந்த முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது அதர் கேட்டகரியில் வரவங்களுக்கு இந்த முப்பத்தி ரெண்டு, சரிங்களா? ஸோ மற்ற கேட்டகரியில் வரவங்களுக்கு Age limit அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க, இங்கே தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ அது அப்படி தான் நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த போஸ்டிங்லாம் இருக்கு இல்லையா, இந்த போஸ்டிங் எல்லாத்துக்குமே வந்து எஸ்சி, எஸ்சி இந்த எஸ்டி இந்த கேட்டகரி எல்லாத்துக்குமே முப்பத்தி ஏழும், பிசி எம்பிசி கேட்டகரிக்கு வந்து முப்பத்தி நாலும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த கேட்டகரிக்கு வந்து பில் கலெக்டர், இந்த டைப்பிஸ்ட் இந்த கேட்டகரிக்கு எல்லாத்துக்குமே முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி மீதி இருக்கிற போஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ மேக்ஸிமம் மேக்ஸிமம் போஸ்ட்டுக்கு நோ மேக்ஸிமம் Age limit தான் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் சம்மந்தமான போஸ்ட் எல்லாத்துக்குமே முப்பத்தி ஏழு, எல்லாருக்குமே பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி எல்லாத்துக்குமே முப்பத்தி ஏழு அப்படிங்கிறது மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டாக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? முதல்ல நமக்கு நோ மேக்ஸிமம் Age limit டென்த்துக்கு மேலே முடிச்சிருந்தாலே அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் காமனாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து எப்படி கொடுத்துருக்காங்க நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் இந்த இந்த குறிப்பிட்ட போஸ்ட்டுக்கு மட்டும் வந்து இந்த போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நோ மேக்ஸிமம் Age limit அது எல்லா கேட்டகரிக்கும் செலுத்தி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஃபாரஸ்ட் கார்டு இந்த மாதிரியான போஸ்ட்டுக்கும் சரி, அதே மாதிரி இங்கே மேலே கொடுத்துருக்க இந்த போஸ்ட்டுக்கும் சரி, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்போ புதுசாக ஆட் பண்ணப்பட்ட போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த விஏஓக்கும் நமக்கு வந்து மேக்ஸிமம் Age limit அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ காமன் எல்லாத்துக்கும் கொடுக்காம இதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு மட்டும் அந்த ஏஜ் லிமிட்குள்ளே இருக்கவங்க மட்டும் தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்படிங்கிறது எலிஜிபிள் அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. ஸோ இதை நினச்சி நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இந்த no maximum age limit list இருக்கு இல்லையா, ஸோ இதில் வர்றதான் மேக்ஸிமம் மேக்ஸிமம் வேகன்சி எல்லாமே இந்த நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்குள்ளேயே உங்களுக்கு வந்து வந்துருது. இதுதான் ஆல்ரெடி நமக்கு குரூப் ஃபோரில் இருந்த போஸ்ட்டு. இப்போ புதுசாக ஆட் பண்ணப்பட்ட போஸ்டிங்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் நமக்கு Age limit அப்படிங்கிறது தெளிவாக செட் பண்ணியிருக்காங்க. கூடவே இந்த விஏஓ போஸ்ட்டுக்கும் நமக்கு Age limit அப்படிங்கிறத செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கம்மியான வேகன்சி தான் வந்து வரும். நமக்கு ஒரு ஐநூறு அறுநூறு வேகன்சிக்குள்ளே, எழுநூறு வேகன்சிக்குள்ளே, ஒரு ஆயிரம் வேகன்சிக்குள்ளே அந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து வரும். இன்னும் எக்ஸாக்டாக தெரியல, ஆனால் கம்மியான வேகன்சி தான் வரும். ஸோ அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேணாம். குறைஞ்சபட்சம் நீங்கள் பதினெட்டு வயது ஆகியிருந்தாலே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான். ஒரு ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு மேக்ஸிமம் Age limit. அதில் நீங்கள் டிஸ்ட்ரிக்டிவ் விட அந்த ஸ்பெஷல் Qualification இருக்குன்னா அது உங்களுக்கு தனியாக வந்து வரும். மற்றபடி நீங்கள் பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் வரீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நீங்கள் அறுபது வயது வரைக்கும் நீங்கள் எழுதலாம், சரிங்களா? அதில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் உங்களுக்கு வந்து இருக்க போகிறதில்ல. ஏன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டில் உங்களுக்கு இவ்வளோ போஸ்டிங் வந்து இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் அறுபது வயசு வரைக்கும் எழுதலாம். அதில் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்க போகிறதில்ல. ஸோ பதினெட்டுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க, ஜென்ரல் கேட்டகரி தவிர இருக்கக்கூடியவங்க இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான். உங்களுக்கான வேகன்சி அப்படிங்கிறதும் இருக்க தான் போகுது, சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து இந்த Qualification பற்றி தான் நம்ம தெளிவாக அங்கேயே வந்து பார்த்தாச்சு. ஸோ இதுலேயே உங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிகிரி மட்டும் முடிச்சவங்களுக்கான இது வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நமக்கு வந்து டிகிரி டிகிரி குவாலிஃபிகேஷனோட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு டிகிரி முடிச்சிருந்தா தான் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் Qualification கொடுத்தது எல்லாமே டென்த்து முடிச்சிருந்தாலே இந்த போஸ்ட்டுக்கெலாம் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டிகிரி கூடவே சிஓஏ முடிச்சிருந்தா தான் இந்த போஸ்ட்டு, கீழே இருக்க போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி. இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு அப்படி தான் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி. அதில் வந்து ஒருவேளை நீங்கள் சிஓஏ முடிக்கல, ஆனால் நீங்கள் டிகிரி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்லேருந்து பண்ணியிருக்கீங்க, டி டிகிரியோ டிப்ளமோவோ கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து பண்ணியிருக்கீங்க, அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஓரியன்டாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான், சரிங்களா? இது எதுக்குன்னா கரெக்டாக நீங்கள் உங்களுடைய போஸ்டிங் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய டிகிரி வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு எல்லாமே எலிஜிபிள் ஆவீங்க, சரிங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்பெஷல் Qualification கேட்கக்கூடிய போஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே எலிஜிபிள் வந்து இருக்காது, சரிங்களா? ஸோ இதுலேயே மெயினாக கீழெலாம் இன்னொன்று இன்னொரு இன்னொன்று உங்களுக்கு ஸ்பெஷல் Qualification கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இருக்காது. ஸோ அப்படி இருக்கிற வகையில் உங்கள்கிட்ட அது இருக்குங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னுமே அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு பின்னாடி இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஸோ அது மறக்காமல் கொடுத்துருங்க. ஸோ இதுக்கு அடுத்தது கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் typing both higher Tamil and இங்கிலீஷில் வந்து பண்ணியிருக்கணும், கூடவே சிஓஏ வந்து பண்ணியிருக்கணும், சரிங்களா? இதுதான் எல்லாமே வரும். அதுக்கடுத்து ஸ்டெனோ பொறுத்த வரைக்கும் டைப்பிங் கூடவே ஸ்டெனோ வந்து போத் the Tamil and English ஹையரில் வந்து பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஏன்னா அப்படி இருந்தால் தான் லோயர் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். பட் ஆனால் ஹையரில் இருந்தால் தான் நீங்கள் உங்களுக்கு செலக்ட் ஆவீங்க. ஏன்னா குவாலி அந்த குவாலிஃபிகேஷனில் நிறைய பேர் இருப்பாங்க அப்படிங்கிறனால ஹையரில் இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து செலக்ட் ஆக முடியும். ஸோ அதே மாதிரி வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த மில்க் ரெக்கார்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டிகிரி கூடவே வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சவங்க தான் எலிஜிபிள். இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு போஸ்ட் கிட்ட வரும், சரிங்களா? அப்போ அந்த கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சவங்க மறக்காமல் இதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த பதினஞ்சு போஸ்டிங் அப்படிங்கிறது இருக்க போகுது. அண்ட் இந்த லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டு, அதே மாதிரி இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வச்சிருந்த இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கணும். ஆனால் டுவெல்த்தில் சயின்ஸ் சம்மந்தமான சப்ஜெக்ட், இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி இந்த மாதிரி முடிச்சிருக்கீங்கன்னா இது எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து எலிஜிபிள் தான், சரிங்களா? ரைட். அதே மாதிரி இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெச்எஸ்சி அல்லது ஈக்குவலண்ட்டான ஐடிஐ நீங்கள் முடிச்சிருந்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கு நீங்கள் வந்துட்டு இதுக்கு வந்து நீங்கள் டுவெல்த்து கூடவே டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். ஸோ அவ்வளோதான். ஓவராலாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் பெருசாக போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. அதே மாதிரி இங்கே ஸ்பெஷல் ஃபிசிக்கல் Qualification அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சம்மந்தமானது இருக்கு இல்லையா, ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர், இதுக்கு மட்டும்தான் இந்த ஃபிசிக்கல் Qualification அப்படிங்கிறது. இதில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா வந்து இந்த Qualification உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மேலுக்கு நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர், ஃபீமேலுக்கு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நார்மல் ஸ்டேஜில் எக்ஸ்பென்ஷன் விரிந்த நிலையில் எப்படி இருக்கணுங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஜஸ்ட் நீங்கள் ஒரு டேப் வச்சு கூட நீங்கள் அளந்து பார்த்துக்கலாம். ஹைட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன், இல்லைனா செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுடைய ஹைட்டு வந்து கட்டாயமாக நம்ம டிஎன்பிஎஸ்சினுடைய அப்ளை பண்ணும்போது மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ ஹைட்டோ நம்ம கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்கள், தப்பாக மென்ஷன் பண்ண வேணாம், லாஸ்ட்டில் வந்து ரிஜெக்ட் ஆயிருவீங்க. கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஓவராலாக அதே மாதிரி ஹை விஷன் வந்து இந்த டிரைவிங் லைசன்ஸ் இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் ஹை விஷன் வந்து இவ்வளோ இருக்கணுங்கிறது கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
ஸோ ஓவராலாக என்ன அப்படின்னா நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம் இல்லையா, அப்ளை பண்ணும்போது நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணிட்டாலே போதும். ஸோ அப்போ வந்து நம்ம அந்த ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன்லாம் கொடுத்துருப்போம் இல்லையா, அதாவது நம்ம வந்து இந்த பிகாமில் வந்து அந்த ட்ரைனிங் பற்றி ஒரு ஸ்பெஷல் Qualification வந்து ஒன்று இருந்துச்சு, சிஓஎல்லாம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து மறக்காமல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதேமாதிரி பிஎஸ்டிஎம் டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதேமாதிரி டுவெல் டுவெல்த்து படிக்கும்போது நீங்கள் வந்துட்டு சயின்ஸ் ஒரு டிகிரியாக வந்துட்டு சயின்ஸ் ஒரு சப்ஜெக்ட்ஸெல்லாம் வந்து படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது அப்ளை பண்ணும்போது கரெக்டாக கேட்குதுன்னா அது கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணுங்கள். அதேமாதிரி டிகிரி கூட டிகிரிக்கு அடுத்தது நீங்கள் அந்த ட்ரைனிங் சம்மந்தமான ஒரு ஸ்பெஷல் Qualification சிஓஇ எல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கான கேள்வி வரும்போது அதை கரெக்டாக எக்ஸாக்டாக என்டர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ஃபாரஸ்ட் கார்டு வாட்சருக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களா, இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அந்த Qualification, அந்த ஹைட்டு, அந்த செஸ்ட்டு அதெல்லாமே நம்ம மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இதெல்லாமே நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணிங்கனாலே போதும். மற்றபடி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. நீங்கள் எந்தெந்த போஸ்டிங்கெல்லாம் எலிஜிபிள் இருக்கீங்களோ அது நம்ம கவுன்சிலிங் போகிறப்ப அதை நம்ம கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போதைக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிற நம்ம ஐடியா பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ அது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு வயது ஆயிருந்தாலே நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் தான். மற்ற போஸ்ட்டுக்கு இருபத்தொன்று ஆயிருக்கணும், அது மாதிரி கவலைப்பட தேவையில்லை. ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எலிஜிபிள். இதே நீங்கள் அதர் கேட்ட ஜென்ரல் கேட்டகரியில் இல்லாமல் பிசி, எம்பிசி இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னாலும் உங்களால் அறுபது வயது வரைக்கும் எழுதிக்க முடியும், சரிங்களா? நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கான போஸ்ட்டும் இருக்குது. இந்த விஏஓக்கு Age limit கொடுத்துருக்காங்க, வேறு சில போஸ்ட்டுக்கு Age limit கொடுத்துருக்காங்க தான். ஆனால் அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடியதில் நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்லேயே நிறைய போஸ்ட் இருக்குது. ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு டென்த்து முடிச்சிருக்கவங்களுக்குமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் போஸ்ட்டுக்கு மேலே வந்து மினிமம் டென்த்து முடிச்சிருக்கவங்களுக்குமே வந்து ரெண்டாயிரம் போஸ்ட்டுக்கு மேலே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அந்த எவ்வளோ அந்த Qualification, எஜுகேஷன் Qualification பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்களுடைய எஜுகேஷன் Qualification என்னவோ அதை கரெக்டாக என்டர் பண்ணுங்கள். அதை டென்த்தா, டுவெல்த்தா, டிகிரியா, அல்லது டெ டுவெல்த்தில் வந்து தமிழ் சயின்ஸ் சப்ஜெக்ட்டை படிச்சிருக்கீங்களா, டிகிரியா, டிகிரி கூட சிஓஏ பண்ணியிருக்கீங்களா, வேறு ஏதாவது Qualification இருக்கா, கரெக்டாக மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கவுன்சிலிங் போகும்போது உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கும் போஸ்டிங் இருக்கோ அதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ அது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான், தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். So age limit and educational qualification, so எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு என்னவோ அது கரெக்டாக வந்து நீங்கள் என்டர் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்லி நமக்கு வந்து சரியாக தான் வந்து இருக்கும், சரிங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு வந்து வந்துருச்சு. நாலு மாதங்கள் டைம் இருக்குது. இந்த நாலு நாலு மாதங்களில் நாலு மாதங்கள் கூட வேணாம், ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதங்கள் கரெக்டாக படிங்க. லாஸ்ட் மாதம் ஒரு மாதத்துக்கு ரிவிஷனுக்குன்னே வச்சுக்கோங்க. ரிவிஷன் ஃபுல் டெஸ்ட்டு ஒரு மாதம் நமக்கு ஒரு முப்பது நாள் இருக்கும். ஒரு மூணு நாள் நாலு நாளுக்கு இருக்க ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக வந்து ஒரு ஏழு எட்டு டெஸ்ட்டு நீங்கள் எழுதிட்டு போனீங்கனாலே கட்டாயமாக எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். அந்த மூணு மாதத்தில் ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். லாஸ்ட் ஒரு மாதம் வந்து ரிவிஷன் பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். கட்டாயமாக நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.